Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் மின்னோட்டவியல் பாடத்துலேருந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், நாலு மதிப்பெண் மற்றும் ஏழு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் நம்ம சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு. முதல் பத்து கேள்விகள் பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஒரு ஒரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண்கள். முதல் கேள்வி பாருங்க, மின்னோட்டத்தின் அலகை வரையறு. வரையறுலாம் நல்லா படித்து எழுதிட்டு போயிருங்க, அடிக்கடி கேட்பாங்க. எல்லா கொஸ்டினும் பாருங்க, ஒரு லைன் ரெண்டு லைனில் தான் இருக்கு பாருங்க. நாலாவது கேள்வி பாருங்க, மின்னோட்டத்தின் வெப்ப விலையை பயன்படுத்தி செயல்படும் இரண்டு மின் சாதனங்கள் பெயரை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐந்தாவது கேள்வியில் மின்னோட்டம் வரையறு. வரையறு தான் நிறைய கேட்பாங்க, அதெல்லாம் படித்து எழுதி பார்த்துருங்க. எட்டாவது கேள்வி பாருங்க, ஒரு கிலோவாட் மணியை ஜூலாக மாற்றுக. அதோட வாய்ப்பாடெல்லாம் போட்டு எழுதுங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருப்போம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பத்தாம் வகுப்பு அறிவியலில் மின்னோட்டவியல் பாடத்தில் இருந்தால் இரண்டு மதிப்பெண், நான்கு மதிப்பெண், ஏழு மதிப்பெண் வினாக்கள் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அடுத்து பாருங்கள், நாலு மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். பதினோராவது கேள்வி பாருங்கள், மின்னழுத்த மாற்றும் மின்னழுத்த வேறுபாடு கேட்டிருக்காங்க, அதோட வேறுபாடு எழுதுங்க. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், monthly test, mid term test, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில்களோடு நம்ம போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி வினாக்கள்லாம் எழுதி பாருங்கள். பதினாலாவது கேள்வி ஓம் வரையறை கேட்டிருக்காங்க பாரு, ஓமோட வாய்ப்பாடு எழுதிருங்க. மின்கூறு மின்கூற்றின் பயன்பாடு குறியீடுகள் கேட்டிருக்காங்க, அந்த குறியீடெல்லாம் கரெக்டாக போட்டுருங்க. இப்போ ஏழு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐந்து கேள்விகள் எழுதணும், ஒரு ஒரு கேள்விக்கும் ஏழு மதிப்பெண், மொத்தமாக உங்களுக்கு முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் கிடைக்கும். நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. அப்படின்னா creativequestions சொல்லலாம், எக்ஸ்ட்ராவாக எக்ஸாமில் கேட்குற கொஸ்டின் தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கான பதில்களோடு நம்ம சேனலில் போட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோஸை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண் வாங்கட்டும். பதினெட்டாவது கேள்வி பார்த்துட்டு இருக்கோம். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள், அப்புறம் பதில்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. பத்தொன்பதாவது கேள்வி பாருங்கள், ஜூல் வெப்ப விளைவின் பயன் மூன்றினை விளக்குக. பயன்கள் மூன்று எழுதுங்க. சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க, அப்போ தான் ஏழு மதிப்பெண் முழுசாக போடுவாங்க உங்களுக்கு.
இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வே வாங்கி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போய் டீட்டெயில்ஸ் கேள்வாங்க, சொல்லுவாங்க study materials டீட்டெயில்ஸ் பற்றி. உங்களுக்கு தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கிராமப்புறங்களெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் இந்த வீடியோஸ் பார்த்து நல்ல மார்க் வாங்கட்டும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் என்ன வீடியோஸ் போடுறோன்னு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.